கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். நம்முடைய ஆண்டவருக்கு நம்ம கனம் செலுத்துவோம், பாடி அவரை துதிக்கலாம். பூமியின் குடிகளே எல்லோரும் கர்த்தரை கம்பீரமாகவே பாடுங்களே. சொல்வோமா சேர்ந்து? பூமியின் குடிகளே எல்லோரும் கர்த்தரை கம்பீரமாகவே பாடுங்களே. சாரோனின் ரோஜாவ பள்ளத்தாக்கின் லீலியே, சாரோனின் ரோஜா அவர் பள்ளத்தாக்கின் லீலியே, பரிசுத்த நேசரவர் பதினாயிரங்களில் சிறந்தோர். பூமியின் குடிகளே எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாகவே பாடுங்களே. பூமியின் குடிகளே எல்லோரும் கர்த்தரை கம்பீரமாகவே பாடுங்களே. வார்த்தையில் உண்மையுள்ளோ வாக்குத்தத்தம் செய்திட்டார், வார்த்தையில் உண்மையுள்ளோ வாக்குத்தத்தம் செய்திட்டார். கலங்காதே திகையாதே ஜெயமிந்து உன்னை காத்திடுவார். பூமியின் குடிகளே எல்லோரும் கர்த்தரை கம்பீரமாகவே பாடுங்களே. பூமியின் குடிகளே எல்லோரும் கர்த்தரை கம்பீரமாகவே பாடுங்களே. வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவனை நாம் எல்லாரும் கம்பீரமாக துதித்து பாட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அவரை துதித்து பாட பாட நம்முடைய உள்ளம் மகிழும். அவரை துதிப்பது பெரிய ஒரு ஆசீர்வாதம்.
துதியினாலே உண்டாகிற ஆசீர்வாதத்தையும் விடுதலையும் பெற்றுக்கொள்ள இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை இயேசுவுக்கு கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையை நறுமணமாய் மாற்றி, பிரகாசமாய் மாற்றி, மேன்மைப்படுத்தி, கனப்படுத்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைப்பார். நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளில் தியானிக்கும்படியாக உன்னத பாட்டின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கிறேன். முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள். அன்பு தேவ பிள்ளைகளே, இங்கே சொல்லப்பட்ட வார்த்தையை கவனி. முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளும் எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள் என்று வேதத்திலே பார்க்கிறோம். இது என்ன அர்த்தம்? ஒரு தேவனுடைய பிள்ளை அல்லது ஆண்டவருக்கு பிரியமாய் வாழக்கூடிய ஒரு மனுஷன் பலவிதமான முட்கள் நடுவிலே அவன் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அந்த முள்ளுகளுக்கு நடுவில் அவனை கர்த்தர் எப்படி வச்சிருப்பார்னா, லீலி புஷ்பத்தை போல அந்த மனுஷனை வைத்திருப்பார். முள்ளுகளுக்குள்ள லீலி புஷ்பம் என்றால் நீங்கள் கவனிக்கணும், அந்த முள்ளு அந்த லீலி புஷ்பத்தை அப்படியே ஒவ்வொரு நேரமும் அதன் மேலே அந்த முள் பட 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 அதுக்கு அங்காங்கு அங்காங்கு காயம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அது எவ்வளவு தூரம் காயம் ஏற்படுதோ அவ்வளவு தூரம் அந்த லீலி புஷ்பத்திலிருந்து நறுமணம் காற்றிலே பறக்க ஆரம்பிக்கும். தூரத்தில் இருக்கிற மக்கள் கூட அந்த முள்ளுகள் வந்து லீலி புஷ்பத்தை உரசும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த காயத்திலிருந்து புறப்படக்கூடிய வாசனையை அநேகர் முகர்ந்து சந்தோஷப்படுவார்கள். இது போலதான் ஆண்டவராகிய தேவன் சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு முள்ளான அனுபவத்தை நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிற சில சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படும். வேத புஸ்தகத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலனாகிய பவுலனுடைய வாழ்க்கையில ஒரு முள் எனக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. 2 கொரிந்தியர்கள் நிருபம் 12ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கிறேன். அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மையின் நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாக இருக்கிறது. இந்த உலகத்தில் நம்ம வாழும்போது ஆண்டவர் நமக்கு எல்லா நன்மைகளை கொடுக்கிறார். ஒரு நல்ல நறுமணமான வாழ்க்கை, மற்றவர்களுக்கு பிரயோஜனமான ஒரு வாழ்க்கை, நம்ம மூலம் அநேகர் மன அமைதி பெறுகிற ஆசீர்வதிக்கப்படுகிற சூழ்நிலையிலெல்லாம் தேவன் நம்மளை நடத்துகிறார். ஆனால் அதே நேரத்தில் நமக்கு மற்றவர்களுக்கு நம்ம ஆசீர்வாதமாக இருக்கணும்னா நம்ம வாழ்க்கையில் சில பாடுகள், சில வேதனைகள், சில வருத்தங்கள், சில கடந்து போக முடியாத சில கண்ணீரின் அனுபவங்கள், இந்த பாதையில் போகும்போது தான் நம்ம மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க முடியும். நீங்கள் பாருங்கள், பிள்ளைகளை வளர்க்குற பெற்றோர்கள் எவ்வளோ கடினமாக வேலை செய்து வேர்வை சிந்தி வெயிலில் போய் கஷ்டப்பட்டு அவங்க படுகிற அந்த கஷ்டத்தின் நிமித்தம் அது கிடைக்கக்கூடிய வருமானம் அந்த பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. அப்போ இது போல தான் நம்ம மற்றவர்களுக்காக ஆசீர்வாதமாக இருக்கணும்னா தேவன் சில நேரம் முள்ளுகளுக்குள் லீலி புஷ்பத்தை போல கர்த்தர் நம்மளையும் வைக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி நெருக்கங்களும் கஷ்டங்களும் வந்திருக்கிறது, இதனால் நான் என்ன செய்வேன்னு தெரியாமல் நீங்கள் தவித்து கொண்டிருக்கலாம். ஐயோ, என்னை முள் நெருக்குகிறதே, இந்த முள்ளிலிருந்து நான் எப்படி விடுதலை பெறலான்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த முள் நம்மளை விட்டு விலகிட்டுனா நம்மகிட்ட இருக்கிற நறுமணம் போய்விடும். எனவே ஆமென், அது சாத்தான் நம்மளை கொட்டுகிற ஒரு தூதன் போல ஆண்டவர் சில நேரம் ஒரு முள் நமக்கு கொடுத்திருக்கலாம். பவுல் அதை குறித்து சொல்கிறாரு, இது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் கர்த்தரிடத்தில் என்ன செய்தேன், 3 தரம் வேண்டிக் கொண்டேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஆண்டவர் சொன்னது பதில் என்ன? அதில் 12ஆம் அதிகாரம் 9 வசனம் சொல்லுகிறது, அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனத்தை குறித்து நான் மிகவும் சந்தோஷப்பட்டு மேன்மை பாராட்டுகிறேன். அந்த முள்ளை குறித்து அவருக்கு ஒரு கவலை இருந்தது. அப்போ அந்த கவலையை போய் ஆண்டவர்கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணார். கர்த்தர் சொல்லிட்டார், என் கிருபை உனக்கு போதும்னு சொன்ன உடனே அவர் சொல்கிறாரு, என் கவலை என்னை விட்டு போய்விட்டது, இப்பொழுது எனக்குள்ள சந்தோஷம் வந்து விட்டது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்கள் உங்கள் முள்ளை குறித்து, உங்களுக்கு இருக்கிறதான நெருக்கத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? அது கர்த்தர் சில நேரம் அனுமதிச்சிருக்கலாம். உங்களை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக வைக்கும்படியாக தேவன் அனுமதித்திருக்கிறத ஒரு நாளும் நம்ம விலக்கி போடவே முடியாது. அது கடைசி வரையும் நம்மளை தொடரும். எனவே அது ஒரு ஆசீர்வாதம் என்பதை மறந்து போகாமல் தேவனை நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும். ஆண்டவரை நீங்கள் மகிமைப்படுத்த வேண்டும். ஆண்டவரே, இப்படி செஞ்சதற்காக உமக்கு நன்றின்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பீங்க. நல்ல பிதாவே, மற்றவர்களுக்கு எங்களை ஆசீர்வாதமாய் வைக்கும்படி முட்களுக்கு நடுவிலே எங்களை லீலி புஷ்பமாக வைத்து அநேகருக்கு வாசனை ஆண்டவரே வீசுகிறவர்களாய் எங்களை வைத்திருக்கிற நல்ல கிருபைக்காய் நன்றி. அப்படிப்பட்ட பாக்கியம் தந்த நல்ல தயவை நினைத்து தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.